ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, படும் தோல்வி, தோல்வி மேல் தோல்விங்க. சென்னை அணி பஞ்சாப் எதிரான பத்தொன்பது ரன் வித்தியாசத்தில் படும் தோல்வி அடைஞ்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் தோல்விக்கு இதுதாங்க காரணம், இவர் தான் காரணம், எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, இப்படியே போனால் நான் கேப்டன் பதவியிலேருந்தே விலகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிஎஸ்கே அணி கேப்டன் இளம் வீரரான Ruturaj Gaikwad பார்த்தீங்கன்னா ஓப்பனாக மனம் உடைந்து பேசியிருக்காரு. அவர் ஒரு பெரிய மென்டல் ப்ரெஷரில் இருக்கிறதா சொல்லியிருக்காரு. பத்திரிகையாளர் சந்திப்பில் தோல்விக்கு சில பல காரணங்கள் கூறியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, சென்னை அணிக்கு தொடர்ந்து இது நான்காவது தோல்விங்க. அது ருத்ராஜ் கைக்வாடால் ஏற்றுக்கவே முடியல. அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக எங்களோட பேட்டிங் நல்லா இருந்தால் போலிங் நல்லா இருக்க மாட்டேங்குது, போலிங் நல்லா இருந்தால் பேட்டிங் நல்லா இருக்க மாட்டேங்குது. அதுதான் எங்களுக்கு தொடர்ந்து நான் நடந்துட்டு வந்துட்டுருக்கு. இந்த வாட்டி நான் கொஞ்சம் எனக்கு ஹாப்பியாக தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் பேட்ஸ்மேன்கள் இரநூறு ப்ளஸ் அடிக்கிறாங்க, பார்க்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. கண்டிப்பாக என்னோட தப்பு இருக்குது, நான் சரியாக பண்ணியிருக்கணும், நான் கொஞ்சம் கூட ஆடி குத்துருந்தா ரன் சேஸ் பண்ணியிருக்கலாம். இந்த இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இந்த ரன்னெல்லாம் சேஸ் பண்ண வேண்டியது தான். எங்கள் அணி பந்து வீச்சாளர்கள் நல்லா தான் இந்த மேட்ச் போட்டாங்க. ஆனால் பிச்சு ஃபுல்லாக பேட்டிங் பிச்சு இருந்தாலும் நாங்கள் சேஸ் பண்ணியிருக்கணும். ஒரு நூற்றி எண்பது நூற்றி தொண்ணூறு கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும், நாங்கள் ஈஸியாக சேஸ் பண்ணியிருப்போம். பட் இந்த தோல்வி என்னால் ஏற்றுக்கவே முடியல. தொடர்ந்து நான்காவது தோல்வி, எனக்கு ப்ரெஷர் மேலே ப்ரெஷர் ஏறுது. அது மட்டும் இல்லாமல் எங்கள் ஃபேன்ஸ், எங்களை நம்பி வர ஃபேன்ஸுக்கு நான் துரோகம் செய்கிற மாதிரி இருக்குது. ஒரு வெற்றி கூட எங்களால் பதிவு மு பதிவு செய்ய முடியலன்னு நினைக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்படியே போனால் கொஞ்ச நாள் நான் கேப்டன் பதவியிலேருந்து கொஞ்ச நாள் ரிலீவ் ஆகலான்னு இருக்கேன். எனக்கு இந்த அளவுக்கு ஒரு ப்ரெஷர் வந்தால் கண்டிப்பாக என்னால் கவனத்தையோ கேம் மேலே செலுத்த முடியல அப்படின்னு சொல்லிட்டு Ruturaj Gaikwad பார்த்தீங்கன்னா செமையாக பேசியிருக்காரு. அவரோட மென்டல் ப்ரெஷரை சொல்லிட்டாருங்க ஓப்பனாக. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, ஒரு கேப்டனாக இருந்தால் தாங்க தெரியும் அந்த நான்கு போட்டி தொடர்ந்து தோல்வி, இந்த இது போன்ற ஒரு பெரிய லீக், பெரிய எப்படி சொல்லுது பணம் விளையாடுற ஒரு தொடர் சொல்லலாம். இதில் போய் ஒரு நல்ல டீம், நல்ல ஒரு சிஎஸ்கே பெரிய ஃபேன்டசி, இந்த டீம் கிட்ட போய் இந்த கேப்டன்சி பண்ணி தோ நிறைய தொடர் தோல்வி குறித்து அவருக்கும் ப்ரெஷர் இருக்கும். அதனால் அவர் பேட்டிங் ஆட முடியலன்னு சொன்னார் பாருங்க, கரெக்டு தான். ஏன்னா அது அந்த மாதிரி தான் இருக்கும், இந்த ஐபிஎல்னாவே அப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் நான் கேட்கணும்னு நினச்சிங்க, அந்த பஞ்சாப்பில் ஆர்யா யாரோ, பிரியான்ஸ் ஆர்யா யாரோ என்னங்க அந்த பையன் இப்படி அடிக்கிறாரு. இதுக்கு முன்னே அவர் நான் பார்த்ததில்லை, கேள்விப்பட்டதில்லை, ஆடி இப்படி அடிக்கிறார். எப்பா பத்து சாரி முப்பத்தி ஒம்பது பந்துக்கு ஹண்ட்ரடா? எங்கே நம்ம கெயில் தான் முப்பது பால் ஹண்ட்ரட் அடிச்சார். அவர் யூஸை பார்த்தா முப்பத்தி ஆறு பாலுக்கு அடிச்சார். இவர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்பது பந்துக்கு எப்பா செம்ம அடிங்க. மேட்ச் லைவாக பார்த்தேன் நான், ஒவ்வொரு அடியும் இடி மாரி இருக்குது. பத்திரனா ஓவர் நூற்றி நாற்பத்தி எட்டு நூற்றி நாற்பத்தி ஒம்பது பவுன்ஸ் போடுறாரு கிலோமீட்டர் வேகத்தில், அத்த அடிக்கிறாருங்க சிக்ஸு தூக்கி. எப்பா பார்த்து விழுந்து போயிட்டுங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல யங்ஸ்டார் வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்காருங்க ஃபியூச்சர் இந்தியாவுக்கு. பார்க்கலாம். அது லெஃப்ட் ஹேண்டர் வேறு, கண்டிப்பாக லெஃப்ட் ஹேண்டரும் நமக்கு இந்தியாவுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பேட்ஸ்மேன்கள். பார்க்கலாங்க. நீங்கள் சொல்லுங்கள், நான் பஞ்சாப் அணி தொடர் தோல்வி, அந்த சின்ன பையன் அடித்தது குறித்தும் உங்களோட கருத்துக்கள், சிஎஸ்கே இந்த வாட்டி பிளே ஆஃப்ஸுக்கு வருமா வராதா, உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.